எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இனி வரும் நாட்களில் நீ மிகவும் சந்தோஷமாகவும் மனம் மகிழ்ச்சியாகவும் வாழ்வாய் என்று நான் உறுதி அளிக்கின்றேன். இது இந்த திருச்செந்தூர் முருகனின் வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பமும் சந்தோஷமும் என்னுடைய அருளால் உனக்கு கிடைத்திடும். உன் பிரச்சனையை தீர்க்க நான் ஒவ்வொரு வழியையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். அவ்வழி சென்று நீ பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவாய். நல்ல வாழ்க்கையை உனக்கு கொடுத்து நீ மகிழ்வாக வாழ நான் அருள் புரிவேன்.
பல நாட்களாக நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பங்களுக்கு எல்லாம் இன்றைய தினம் முடிவு வந்துவிட்டது.
பேரும் புகழும் பெறப்போகின்றாய். உன்னுடைய விடா முயற்சி ஒவ்வொன்றும் மாபெரும் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்கும். உன் கடின உழைப்பு எதுவும் வீண் போகாது. பல மடங்கு பலனை உன் கைமேல் நீ பெறப்போகின்றாய். நான் எப்பொழுதும் உன் அருகில்தான் இருக்கின்றேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் கவனித்தபடி இருக்கின்றேன். உன்னுடைய நல்ல பண்புகளுக்கு உனக்கு நல்லதுதான் நடக்கும். சோதனைகள் எல்லாம் வந்த வழியே திரும்பிச் சென்றுவிடும். உன் மனம் மிகவும் சந்தோஷமடையும். வேதனைகள் எல்லாம் குறைந்து மன நிம்மதி கிடைக்கும்.